கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாற்பத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனம்.
தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த இந்த நாற்பத்தி நான்காம் சங்கீதம் எட்டாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதிலே நாம் இப்படியாக வாசிக்கிறோம், தேவனுக்குள் நித்த மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம் என்று சொல்லி.
விட்டு அவரை
அப்போ இந்த நாட்கள் கூட நாம் ஆண்டவருடைய நாமத்தை மேன்மை பாராட்டி அவர் நாமத்தை அதிகமாக துதிக்க வேண்டும்.
போராட்டம் பொல்லாத
ஏன் அப்படி செய்யணும்? ஆண்டவர் என்ன பண்றார்? அதுக்கு மேலுள்ள வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் எங்கள் சத்துருக்களில் இருந்து எங்களை ரட்சித்திருக்கிறீர், எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் என்று சொல்லி இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார்.
அவரை
அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்த எல்லா விதமான நன்மைகளுக்காக நம்ம என்ன பண்ண வேண்டும்? போதும் நம்மை ரட்சித்து விடுவிக்கிறதை நினைத்து, பகை நம்மை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறதை நினைத்து நம்ம ஆண்டவருக்கு நித்தம் என்ன பண்ண வேண்டும்?
ரட்சிக்கிறவர்கள்
மேன்மை பாராட்டி அவர் நாமத்தை மையப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அவர் நாமத்தை நாம் உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும்.
மனப்பூர்வம்
இப்படியெல்லாம் செய்து நாம் இந்த பூமியில் வாழும்போது தேவன் என்ன பண்ணுவார்? தொடர்ந்து நம்மை நடத்துகிற பாதையில் லெகுவாக நம்மை நடத்தி கொண்டே இருப்பார், நம்மை பாதுகாத்து கொண்டே இருப்பார், நம்மை பலப்படுத்தி கொண்டே இருப்பார்.
இப்படியாக
நம்மை கொண்டு அவர் பெரிதான கிரியைகளை செய்யும்படியாக நம்மை வழிநடத்தி கொண்டே இருப்பார். அநேகருடைய வாழ்க்கையில தேவனை குறித்து என்ன பண்ணுறதில்ல, அவர் மேன்மை பாராட்டுவதில்லை, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக அவரை துதித்து மகிமைப்படுத்துவதில்லை.
காணப்படுகிறது. செய்வதோடு மாத்திரம்
அப்போ இந்த கடைசி நாட்கள் கூட நாம் இப்படி காணப்படாமல் ஆண்டவரை அதிக அதிகமாக துதித்து சோதரித்து அவர் நாமத்தை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார்.
பிள்ளைகள் குற்றங்கள்
இப்படியாக நாம் அவரை துதித்து சோதரித்து மகிமைப்படுத்தும் போது தொடர்ந்து அவர் நம்மை நடத்துகிற பாதையில் சத்துரு நம்மை மேற்கொள்ளாத வண்ணம், சத்துரு நம் வாழ்க்கையில் இடைபடாத வண்ணம், சத்துரு கிரியைகள் எல்லாம் அழிந்து போகும் வண்ணமாக அவர் என்ன பண்ணுவார்?
பிள்ளைகள் குற்றங்கள் செய்து ரட்சித்து
நம்மை கொண்டு இன்னும் வெளிப்பட்டு கொண்டே இருப்பார்.
இருக்கிறார்.
இன்னும் அவர் பெரிதான காரியங்களை செய்வார்.
ஆண்டவராக
சத்துருவின் மீது நமக்கு ஒரு பெரிய அதிகாரத்தை தந்தவராக அவர் வெளிப்படுவார்.
தொடர்ந்து
அநேகருடைய வாழ்க்கையில சத்துரு மேற்கொள்ள முடியாமல், சத்துருவை எதிர்த்து போர் செய்ய முடியாமல், எதிர்த்து நிற்க முடியாமல் சத்துருக்கு என்ன பண்ணுறாங்க?
போல ஜீவிக்க
சத்துருவின் கரத்திலே மடங்கி போகிறார்கள்.
என்பது
தேவனுடைய கரத்தில் மறைந்திருக்க வேண்டிய தெய்வ ஜனங்க, தெய்வ பிள்ளைகள் தேவனுடைய கரத்தில் மறைந்திருக்க முடியாமல் சத்துருவனுடைய போராட்டத்தை கண்டு அவனுக்கு என்ன பண்ண, அந்த சத்துருக்கே செவி கொடுத்துட்றாங்க.
நம்மை நம்பாத அவரே கிருபை
சத்துரு பின்னாடி ச சத்துருவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறாங்க.
அவருடைய கிருபை
இப்படி இந்த கடைசி நாட்கள் நாம் காணப்பட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்ம நடத்துகிற பாதையிலெல்லாம் நமக்கு போதுமானவராக இருந்து நமக்கு ஒரு சத்துரு மேலே ஒரு பெரிதான ஜெயத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் நிச்சயத்தோடு நம்பிக்கையோடு விசுவாசம் உள்ளவர்களாக ஒவ்வொரு நாளும் நாம் தேவனை நோக்கி பார்க்கும்போது, தேவனுடைய கரத்திலே நாம் மறைந்து கொள்ளும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார்?
கிருபை கொடுக்குகிறது.
பெரிய காரியங்களை இன்னும் செய்யக்கூடியவராக இருக்கிறார்.
சமயம்
இந்த கடைசி நாட்கள் நம்மை எடுத்து பயன்படுத்த, நம்மை பிரயோஜனப்படுத்த, நம்மை அவருடைய கரத்தில் ஒரு கூர்மையான ஆயுதமாக கர அவர் கரத்தில் வைத்து நம்மை பயன்படுத்த விரும்புகிறார்.
எல்லாம் நம்மை ஆண்டவர் காலத்துல எல்லா
அவர் கரத்தில் கூர்மையான போர் அடிக்கும் இயந்திரமாக நம்மை மாற்ற விரும்புகிறார்.
அவர்கள்
அப்போ ஒரு இயந்திரம் நல்லா இருக்கும்போது அதை என்ன பண்ண முடியும்? அந்த இயந்திரத்தில் போர் அடித்து எதை வந்து தானியத்தை எங்கே சேர்க்கணுமோ அதை அங்கே சேர்க்கும்.
ஜனங்கள்
அந்த கழிவுகளை, அந்த தூசுகளை எந்த பக்கம் தள்ளணுமோ அந்த பக்கம் தள்ளும்.
ஆபத்துகளிலிருந்து இருந்து
தானியத்தை பிரித்து எடுக்கிற இயந்திரம், அதில் உள்ள எல்லா விதமான ஆயுதங்களும் நல்லா ஷார்ப்பாக இருக்கணும், நல்லா சரியாக இருக்கணும். அதுபோல் நாம் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மை பயன்படுத்த வேண்டுமானால், பிரயோஜனப்படுத்த வேண்டுமானால் நம்ம எப்படி காணப்படணும்? நம்ம ஒரு போரடிக்கும் கூர்மையான இயந்திரம் போல நம்ம ஆண்டவருக்கு செய்ய வேண்டிய எல்லா விதமான ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விதமான துதிகளையும் சோத்திரங்களையும் கொடுத்து ஒவ்வொரு நாள் நம்ம அவரை நோக்கி பார்த்து நாம் நடக்கும்போது நிச்சயமாகவே அவர் பெரிய காரியங்களை செய்வார்.
நாளும் நம் கொண்டிருக்க அவர்கள் ஜீவிக்க
நம்முடைய பலவீனத்தெல்லாம் மாற்றி போடுவார். நம்மோடு கூட இருந்து அவர் நடத்துவதை நாம் உணர முடியும், அறிய முடியும். நமக்கு அவர் தருகிற பாதுகாப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்ம ஒரு ஆசீர்வதிப்பாராக.
நாம்.